சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ஆட்சி மாற்றத்தால் உறவுகள் பாதிக்கப்படாது ரஷ்யாவிடம் கூறிய ஈரானின் உச்ச தலைவர். காசா பாடசாலை மீது இஸ்ரேல் தாக்குதல், பதினாறு பேர் பலி. போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல், இஸ்ரேலிடம் எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் கேட்கும் ஹமாஸ். ரஃபாவில் கைப்பற்றப்பட்ட ஹமாஸ் ஆயுதங்கள், இஸ்ரேலிய ராணுவம் தகவல். தென்சீன கடலை அச்சுறுத்தும் சீனாவின் அசுரக்கப்பல். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானின் உச்சத்தலைவர் தெஹ்ரானில் ஆட்சி மாற்றத்தால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் பாதிக்கப்படாது என்ற செய்தியை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் தெரிவித்துள்ளார். ஈரானின் தேர்தலில் ஈரானின் புதிய ஜனாதிபதியாக சீர்திருத்தவாதியான மசூத் பெசஸ்கியன் வாக்குகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்நிலையிலேயே ஈரானில் ஆட்சி மாறினாலும் ரஷ்யாவுடனான உறவில் எந்தவிதமான பின்னடைவும் இருக்காது என்று ஈரானின் உச்சத்தலைவர் உறுதியளித்துள்ளார். ரஷ்யாவும் ஈரானும் தமது நாணயங்களான மிர் மற்றும் ஷெடாப் கட்டண முறைகளின் ஒருங்கிணைவை நிறைவு செய்திருக்கின்றன என்று சர்வதேச ஊடகங்களில் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவர்கள் இப்போது தங்கள் உள்ளூர் நாணயங்களை பயன்படுத்தி டொலரை முழுவதுமாக வெளியேற்றுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹமாஸ் நடத்தும் இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்திருந்த பள்ளியின் மீது நேற்றைய தினம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் பதினாறு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். பள்ளியில் ஏழாயிரம் பேர் தங்கியிருப்பதாக ஹமாஸ் அரசாங்கத்தின் பத்திரிகை அலுவலகம் கூறுகின்றது. முன்னதாக நுஷிராட்டில் உள்ள ஒரு வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மூன்று பத்திரிகையாளர்கள் உட்பட பத்து பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுகளும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காசாவில் போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஆனால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் கேட்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஹமாஸ் தனது முக்கிய கோரிக்கையை கைவிட்டு காசாவில் கட்டங்கட்டமாக போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பேச்சுவார்த்தை குழுவில் அங்கம் வகிக்கும் அதிகாரி நேற்று இந்த தகவலை தெரிவித்தார். மேலும் போர் முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் பகிரங்க உறுதிப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற தனது முக்கிய கோரிக்கையை ஹமாஸ் கைவிட்டதாக அவர் கூறினார். ஹமாஸ் போராளி குழுவினால் எட்டப்பட்ட இந்த வெளிப்படையான உடன்படிக்கையானது கடந்த நவம்பரிலிருந்து ஒன்பது மாதமாக நடந்து வருகின்ற போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மேலதிக பேச்சுவார்த்தைகளுக்கு களத்தை அமைத்துக் கொடுக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஆனால் ஒப்பந்தத்தை இன்னும் உறுதி செய்யவில்லை என்று அனைத்து தரப்புகளும் கூறுகின்றன. அமெரிக்காவில் இந்த பலகட்ட போர் நிறுத்தத்தில் முதலில் ஆறு வார விரிவான மற்றும் முழுமையான போர் நிறுத்தம் அடங்கியது. அந்த காலகட்டத்தில் இருதரப்பிலும் பெண்கள், முதியவர்கள் மற்றும் காயமடைந்த பணைய கைதிகள் உட்பட நூற்றுக்கணக்கான கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களில் இஸ்ரேலிய படைகள் காசாவின் மக்கள் தொகை அதிகமுள்ள பகுதிகளிலிருந்து வெளியேறி இடம்பெயர்ந்த மக்கள் வடக்கு காசாவில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தனர். இந்த காலகட்டத்தில் தான் ஹமாஸ், இஸ்ரேல் மற்றும் மத்தியஸ்தர்கள் இரண்டாம் கட்டத்தின் விதிமுறைகளை பேச்சுவார்த்தைக்காக கொண்டு வந்தார்கள். இது இஸ்ரேல் கூடுதல் பலஸ்தீனிய கைதிகள் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக மீதமுள்ள ஆண் பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகின்றது.
மூன்றாம் கட்டத்தில் பணைய கைதிகளின் உடல்கள் உட்பட எஞ்சியிருக்கும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் ஒரு வருட கால புனரமைப்பு திட்டத்தின் ஆரம்பம் இருக்கும் என்று கூறப்பட்டது. முதல் கட்டம் அமலுக்கு வந்த பிறகு நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் தொடரும் என்பதற்கு மத்தியஸ்தர்களிடமிருந்து எழுத்து உத்தரவாதத்தை ஹமாஸ் இன்னும் விரும்புவதாக இரு அதிகாரிகளும் கூறினார்கள். பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கும் என்று ஹமாஸ் முன்னதாக கவலை தெரிவித்திருந்தது. அதேபோன்று ஆரம்பகால போர் நிறுத்தத்திற்கு பிறகு பணைய கைதிகளை விடுவிக்காமல் பேச்சுவார்த்தையிலிருந்து ஹமாஸ் கால வரையறையின்றி விலகும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் கவலை தெரிவித்தார்கள். இதற்கிடையில் ரஃபாவில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களில் இஸ்ரேல் படையினர் தேடுதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதன்போது சுரங்கப்பாதை தண்டுகளை கண்டறிந்துள்ளதாகவும் இது பலஸ்தீனிய போராளிகளால் பயன்படுத்தப்படுவதாகவும் ராணுவம் கூறியுள்ளது. மேலும் ராணுவ வீரர்கள் ஒரு சோதனையில் நிலத்தடி கிடங்கு ஒன்றை கண்டுபிடித்து அழித்துள்ளார்கள் என்றும் அங்கு ஹமாஸ் போராளி குழுக்களின் ஆயுதங்கள், வெடிமருந்துகள், தோட்டாக்கள் மற்றும் ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதைவிட இஸ்ரேலிய துருப்புக்கள் தங்கள் நடவடிக்கைகளின் போது நீண்ட தூர ராக்கெட்டுகளை கிழக்கு காசா நகர சுற்றுப்புறமான சுஜேஜாவில் கண்டுபிடித்துள்ளதாக ராணுவம் கூறுகின்றது. அதாவது அந்த பகுதியில் ஒரு தளத்தை நிறுவுவதற்கு ஹமாஸ் போராளிகள் ஒரு புதுப்பிக்கப்பட்ட முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறினர். இதனால் சுஜேஜாவில் சுரங்கப்பாதை மற்றும் கன்னிப்பொறிகளை கண்டுபிடித்து அளித்துள்ளதாகவும் ராணுவம் கூறுகின்றது. இதற்கிடையில் காசா முனையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இவர்களில் ஐந்து பேர் பத்திரிகையாளர்கள் என்று கூறப்படுகின்றது. குறித்த தாக்குதலில் நூறு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சர்வதேச அளவில் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனங்கள் எழுந்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதலை மேலும் தீவிரமாக்கிக் கொண்டே செல்கின்றது. கிட்டத்தட்ட காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தொடர் தாக்குதலில் இதுவரையில் மொத்தம் முப்பத்து எட்டாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பலியாகியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, உக்ரைனில் வெற்றி பெற அணு ஆயுதங்கள் தேவையில்லை என்று ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் russia ஈடுபட்டு வருகின்ற நிலையில் விளாடிமிர் புடின் நேட்டோவிற்கு செய்தி அனுப்பியிருக்கின்றார். அதில் உக்ரைனுக்கு ராணுவ ஆதரவை வழங்குவதில் அதிக தூரம் செல்ல வேண்டாம், அல்லது ரஷ்யாவுடன் நீங்கள் மோதலுக்கு ஆளாக நேரிடும், அது விரைவில் அணுசக்தியாக மாறக்கூடும். உக்ரைனில் போரானது மாஸ்கோவிற்கு சாதகமாக மாறியதால் இலக்குகளை அடைய அணு ஆயுதங்கள் தேவையில்லை, ஆனால் russia அவற்றை ஒருபோதும் பயன்படுத்தாது என்று மேற்கத்திய நாடுகள் கருதுவது தவறு என்றே அவர் எச்சரித்திருக்கின்றார். மறுபுறம் சீனாவின் கடலோர காவல்படையின் மிகப்பெரிய அசுர கப்பல் தென்சீன கடலில் உள்ள மணிலாவில் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தில் நங்கூரமிட்டுள்ளது. மேலும் இது அதன் சிறிய ஆசிய அண்டை நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் உள்ளதாக கூறப்படுகின்றது. சீனாவின் கடலோர காவல் படையின் மிகப்பெரிய அசுரக்கப்பல் தென்சீன கடலில் உள்ள மணிலாவின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தில் நங்கூரமிட்டுள்ளது. மேலும் இது அதன் சிறிய ஆசிய அண்டை நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் உள்ளது. சீன கடலோர காவல்படையின் நூற்று அறுபத்தைந்து மீட்டர் மான்ஸ்டர் கப்பல் மணிலாவில் இருநூறு கடல் மைல் தூரத்தில் நங்கூரமிட்டுள்ளதாகவும் பிலிப்பைன்ஸ் தெரிவித்துள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.